வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது சோற்றுக்கற்றாழையின் பயன்கள். சோற்றுக்கற்றாழை தலை முதல் கால் வரை வெளிப்புறம் மட்டுமல்லாது உள் உறுப்புகளுக்கும் நன்மை செய்யும் தாவரம். இது கசக்கும் என்று நாம் சாப்பிட மறுக்கிறோம். அலர்ச்சி, தொற்று பாதிப்பு, எரிச்சல், தீக்காயம், செரிமான பிரச்சனை, அஜீரணம், வீக்கம் போன்ற பாதிப்புகளை குணப்படுத்த கற்றாழை உதவுகிறது. சோற்று கற்றாழையில் 96 விழுக்காடு தண்ணீரால் ஆனது. வைட்டமின், மினரல், ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற 7 முக்கிய நொதிகள் இதில் உள்ளன. 20 அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் போன்ற உடலுக்கு முக்கியமான சத்துக்களை கொண்டுள்ளது. அதிக அளவு கற்றாழை சாறு உட்கொள்வதால் சில தீவிர பக்க விளைவுகள் உண்டாகும். அதனால் மருத்துவர் அல்லது சித்த மருத்துவர்களிடம் ஆலோசனை பெற்று தேவைக்கேற்ற போல் பயன்படுத்த வேண்டும். கற்றாழை சாறு உட்கொள்வதால் அல்சர் மற்றும் இதர செரிமான கோளாறுகள் தடுக்கப்படுகின்றன. சருமத்தில் உண்டான காயங்கள், தடிப்புகள், கட்டிகள் மற்றும் எக்ஸிமோ போன்ற பாதிப்புகள் குணமடைகிறது. தீக்காயம் மற்றும் சூரிய வெப்பத்தால் உண்டான காயம் போன்றவற்றால் உண்டாகும் புண்களை போக்க பல காலமாக கற்றாழை சாறை பயன்படுத்தி வந்துள்ளனர். குழந்தை பெற்ற பெண்களுக்கு தோள்பட்டை, தொடை, வயிறு, மார்பு போன்ற பகுதிகளில் வரி வரியாக தழும்பு ஏற்படும். கற்றாழையை தினமும் இதன் சதையை எடுத்து தடவி அரை மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இதை தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கற்றாழை சருமம் காக்கும் தோழன் இது. பெண்களின் கர்ப்பப்பை மற்றும் தொடை எலும்புகள் இடுப்பில் வளையும் பகுதியான கூபா உறுப்புகளில் வரும் நோய்களுக்கும் ஆண்களின் ஆண்மைத்தன்மை அதிகரிக்கும் நல்ல மருந்து. முக்கிய குறிப்பு: சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இரத்த உறைதல் போன்ற நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கொள்பவர்கள் katralai juice குடிக்க வேண்டாம். கற்றாழையும் இரத்தம் உறைதலை தடுக்கும் தன்மை கொண்டது என்பதால் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு அதிக இரத்தப்போக்கு உண்டாக வாய்ப்பு உள்ளது. எனவே குடும்ப மருத்துவரை ஆலோசித்த பிறகு இவர்கள் katralai juice குடிக்க வேண்டும். நாள்பட்ட நோய்களுக்கு ஆங்கில மருந்து எடுத்துக்கொள்ளும் நபர்கள், கர்ப்பிணிகள், பிரசவித்த பெண்கள், ஒவ்வாமை பிரச்சனை உடையவர்கள் katralai juice அருந்த வேண்டாம். இப்பொழுது கற்றாழையின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.